மத்திய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பட்ஜெட்டிலே நிதியமைச்சர் பட்ஜெட்டுடைய உரையை துவக்குகிறார். அதிலே எல்லா மாநிலங்களுடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் அங்கே தமிழ்நாடு என்கிற பெயர் உச்சரிக்கப்படவில்லை. என்ன காரணம்? எண்ணி பார்க்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை சொன்னார், வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார். ஆனால் அந்த நிலைகளிலிருந்து மாறி பேரறிஞர் அண்ணா அவர்கள் கண்ட கனவு, இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டிலே அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலிருந்து வழங்குகிற வரியை மாத்திரம் முழுமையாக பெற்றுக் கொள்ள வேண்டும், நிதியை மாத்திரம் தர மாட்டோம் என்று சொன்னால் இந்த நாடு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் நமக்கு வேடிக்கை. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம் கண்டன கூட்டம் நடத்தி ஒன்றும் சாதிக்கப் போவது அல்ல என்று நினைப்பார்களே, ஆனால் அதை காட்டிலும் முட்டாள்தனம் வேறு ஒன்றும் அல்ல. தமிழகத்தினுடைய தலைவராக இருக்கிற தளபதி இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற தலைவர். ஆனால் அந்த தலைவர் ஆளுகிற மாநிலம், இந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னால் நாம் யாரிடம் போய் கேட்பது? எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தேர்தல், இன்றைக்கு முடிவு வந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய ஒரு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் 90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, அந்த தேர்தல் களத்தில் ஆட்களே இல்லை, போட்டி போடுவதற்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலை. பயப்படுகிறார் எதிர்கட்சிக்காரர். அதிமுக ஓடுகிறார், பிஜேபி ஆள் இல்லை.
அடுத்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி ராஜமார்த்தாண்டன் 2 நிமிடம்.
தமிழை என் உயிர் என்பேன். வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தினுடைய தலைவர், மாவட்ட கழகத்தினுடைய மாண்புமிக்க செயலாளர், கழகத்தை காப்பதிலே ஓய்வறியா உழைப்பாளி, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்ற வள்ளுவ வாக்கிற்கு ஒப்பிலக்கணமாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய மணிமகுடம் ஆருயிரண்ணன் இளம்புயல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பரிப்பனையேற்றிருக்கிற அன்பிற்கினிய அண்ணன்மார்களே, சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கிற மண்ணின் மைந்தர் அன்பிற்கினிய அண்ணன் அவர்களே, தலைவர் தளபதி காலம், எதிர்காலம் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் காலம் என்கின்ற தாரக மந்திரத்தை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் இளைஞர் அணியுடைய இனிய தோழர்களே, வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற இனமானம் காக்க வந்த இயக்கத்தின் இளைய சூரியன், உயிர் தேடிய இளைஞர்களின் போர்முகட்டு தலைவர், ரத்த தடாகத்தில் கூத்திட்ட குறிஞ்சிவன நாயகன், இளைய கலைஞர், வாலிப தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். மோடி அவர்களே, நீங்கள் எங்கள் நாட்டை வஞ்சித்தாலும், எங்கள் நாட்டிற்கு நிதி கொடுக்கவில்லை என்றாலும், எங்கள் திராவிட தத்துவத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் இந்த நாட்டை கண்டிப்பாக வழிநடத்துவார். ஆகவே உங்களை எல்லாம் நாங்கள் பணிந்து கேட்டுக்கொள்வது, வர இருக்கிற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய ஆடை கிடங்கவும் அறிவை விரிவு செய், அகண்ட வாக்கு, விசால இங்கு அணிந்து கொள் மக்களை, உன்னை சங்கமமாக்கு இந்த மாநில சமுத்திரம் நான் என்று கூறுகின்ற பாரதிதாசனின் வைர வரிகளை உள்வாங்கிக் கொண்டு வெற்றி பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
மாவட்ட அவைத்தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, குடியாத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் இம்மேடையில் வீற்றிருப்பவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் கழக தோழர்களே, அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றிய அரசு கடந்த 1ஆம் தேதி நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்தது. அதை கண்டித்து இங்கு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு பொறுப்பேற்ற இந்த நாளில் தமிழ்நாட்டை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. வரி செலுத்தும் மாநிலம் நம் தமிழ்நாடு மாநிலமாகும். கிட்டத்தட்ட 96,000 கோடி வரி செலுத்துகிறது. அதிலிருந்து ஒரு 10% கூட எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கும் தமிழ்நாட்டுக்கென ஒதுக்கப்படவில்லை. இந்தியாவிலே வெறும் மாநில நிதியை ஒண்டி வைத்துக் கொண்டு ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்துபவர் யார் என்றால் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அனைத்து நலத்திட்டங்களையும் செய்கிறவர் அவர். அப்படி இருந்து நம் ஒன்றிய அரசு நம் தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. அதிக வரி செலுத்தாத மாநிலங்களுக்கு, அதாவது கூட்டணியில் ஒன்றிய அரசுடன் கூட்டணியில் இருக்கும் மாநிலங்களுக்கெல்லாம் அதிக நிதியை ஒதுக்கிவிட்டு நம் மாநிலத்தில் பேர் கூட குறிப்பிடாத அளவுக்கு ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்து இருப்பது என்பது நம் தமிழ்நாட்டையே புறக்கணிப்பது என்பதை கூறிக்கொண்டு இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு பொதுமக்களுடைய சேர்மனும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் வேலூர் மாவட்ட கழக செயலாளரும் அணைக்கட்டு சட்டப்பேரவை உறுப்பினருமான இளம்புயல் அண்ணன் அவர்களே, மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வேலூர் மாநகர மேயர் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, இந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டு நிதியை தராமல் இங்கு ஆண்டு கொண்டிருக்கும் கவர்னரை வைத்து எத்தனையோ பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே பிஜேபி அரசாங்கம் ஆண்டு கொண்டிருக்கும் போது தமிழகத்திலே அண்ணா திமுக அரசாங்கம், எடப்பாடி அரசாங்கம் ஆண்டு கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் தமிழகத்திலே கவர்னர் ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கத்தை அணுகாமல் தவறு செய்தால் அதை சுட்டிக்காட்டியவர்தான் நமது முதல்வர் அவர்கள். ஆனால் அதெல்லாம் மறந்துவிட்டு எடப்பாடி அவருக்கு ஜால்ரா தட்டி கொண்டிருக்கிறார். எத்தனை முறை நீ பிஜேபிக்கு ஜால்ரா தட்டினாலும் சரி, இங்கு தமிழகத்திலே பெரியார் மண் இது, அண்ணா மண், கலைஞர் விதித்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று திராவிட மாடல் அரசு மூலமாக நமது தளபதியார் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். எத்தனை முறை தமிழகத்தை நீ வஞ்சித்தாலும் நிதி கொடுக்காவிட்டாலும் தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை ஒன்றும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு மோடி அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்ட வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அன்பிற்கினிய அண்ணன் சி. நரசிம்மன் அவர்கள்.
26 மீண்டும் 234 தொகுதியிலும் வெற்றி பெறக்கூடிய மூலமா தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். ஆனா நாம வளர்ச்சி திட்டங்கள்லாம் என்ன பண்றோம்? நம்மளுக்கு வர வருமானம் ஒரே இதுதான். ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வர அந்த பதிவு திட்டத்திலையும்.
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேலூர் மாவட்டம் திமுக சார்பில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தின் தலைவர் நம் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளரும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கண்டன பேருரை ஆற்ற வருகை புரிந்திருக்கும் நம் மண்ணின் மைந்தரும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சருமான கழக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் மாவட்ட பொருளாளர் ஐயா அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்களே மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் பாபு அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் வேலூர் மாநகர செயலாளர், மாவட்டத்தின் அவைத் தலைவர், தணிகை குழு உறுப்பினர் ஐயா அவர்களே, அனைவருக்கும் இந்நேரத்தில் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, இந்நேரத்தில் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில், சிறப்பான ஆட்சியில் மக்கள் செழிப்பாகவும் எழுச்சியோடும் இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தடுக்க வேண்டும், கெடுக்க வேண்டும் என்று மோடி அரசு கங்கணம் கட்டிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒருபோதும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. ஏனென்றால் தமிழக மக்கள் அவர்களுக்கு துணையாக நிற்கின்றார்கள். இன்று ஈரோட்டில் வெற்றி பெற்றிருக்கும் அந்த வெற்றியே அவருக்கு அதற்கு ஒரு உதாரணம் என்று சொல்ல வேண்டும்.
பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாய்கட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழ். வேலூர் மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மிகச்சிறந்த முறையில் தலைமையேற்று நம் அனைவரையும் வழிநடத்திக் கொண்டிருக்கிற வேலூர் மாவட்ட கழக செயலாளர், அணைக்கட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் A.P. நந்தகுமார் அவர்களுக்கும், கண்டன பேருரை வழங்குவதற்காக வருகை தர இருக்கிற மண்ணின் மைந்தர் கழக பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் நரசிம்மன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் GS அரசு அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் மலர்வழி லோகநாதன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், திரளாக கூடியிருக்கிற பொதுமக்கள் உங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த புரியாத விஷயத்துக்கு ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த கதையை நல்லா கூர்மையா கவனிக்கணும். ஒரு கால் இல்லாத மானு காட்டுல ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். காலே இல்லாத ஒரு மானு காட்டுல ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த தலை இல்லாத ஒரு வேடம் ஒருத்தன் பார்த்திருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், கூறு இல்லாத அம்பை எடுத்து அந்த கால் இல்லாத மான் மீது எய்த மான் சாகாம மான் வயிற்றுல குட்டி செத்துச்சான்.
இதை பார்க்கிற ஒருத்தன் மானுக்கே தெரியாம மான் வயிற்றுல இருக்கிற குட்டி புடுங்கி தோலை உரிச்சு கத்தி இல்லாம கறியை வெட்டி அடி இல்லாத சட்டியில குழம்பு காய்ச்சி உள்ளங்கையில ஊத்தி உப்பு காரம் சரியா இருக்குதான்னு நாக்கு படாம நக்கி பார்த்தானா. இப்படிதான் எங்களுக்கு இருக்கு, ஒண்ணுமே புரியல. நம்ம அண்ணன் அஜித் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் சிட்டிசன், அந்த படத்துல நக்மா ஒரு டயலாக் பேசுவாங்க, மிஸ்டர் நாயர், இந்திய வரைபடத்துல அத்திப்பட்டியை காண நாயர் அப்படிம்பாங்க. இப்ப நாம இந்திய வரைபடத்துல தமிழ்நாட்டை காணோம். இந்திய ஒன்றிய அரசு அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான எந்த பட்ஜெட்டும் இல்லை, தமிழ்நாட்டை காணோம். அவ்வளவு பெரிய நிதிநிலை அறிக்கை நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாசிக்கிறார். ஆனால் தமிழ்நாடு என்கிற பெயரே இல்லை. இது யாருக்கான பட்ஜெட்? நமக்கும் தானே அவர் பிரதமர், எல்லோருக்கும் தானே அவர் பிரதமர். ஆகவே இது யாருக்கான பட்ஜெட்? ஒன்றிய அரசுடைய பாஜக அரசு ஆளுகின்ற அந்த மாநிலங்களுக்கான பட்ஜெட். இது பீகாருக்கான பட்ஜெட். கனிமொழி அவர்கள் சொன்னார், இது பீகார் பட்ஜெட் என்று சொன்னார். தமிழ்நாட்டு பட்ஜெட் எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியவில்லை. நாம் என்ன கேட்டோம்? என்ன கேட்டோம்? நமக்கான உரிமைகளை கேட்டோம். அந்த உரிமைகளை வழங்கினார்களா? இல்லை, உரிமைகளை வழங்கவே இல்லை. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை கேட்டோம். மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் கொடுத்தார்களா? கொடுக்கவில்லை. நிதிநிலை அறிக்கையில் வரும் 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 என்று காத்திருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய பெயரே இல்லை. சரி, நதிநீர்களுக்காக நாம் கேட்டோம், கொடுத்தார்களா? இல்லை. பல்வேறு இயற்கை பேரிடர்களால் நாம் பாதித்தோம், அப்பொழுது நிதியை கேட்டோம், வழங்கினார்களா? இல்லை. எதற்குத்தான் அவர்கள் நிதியை வழங்கினார்கள்? எதற்குமே வழங்காத இந்த ஒன்றிய அரசை நாம் எப்படி நமக்கான அரசு என்று கேட்போம்? எப்படி நாம் நம்புவோம்? அதில் நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், 2,55,000 கோடி மட்டும் உத்தரப்பிரதேசத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு என்ன அவ்வளோ என்னைய நம்பலாம்? இதை கண்டிக்க வேண்டாமா? இவற்றை கண்டிக்க வேண்டாமா? தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத அனைத்து கொள்கைகளையும் நம் மீது திணித்துக் கொண்டிருக்கிறார். இந்தி நமக்கு கண் எதிரே நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. இயல்பாக இந்தி வந்து புண்ணை பாதிக்கிறது, நம் சிந்தனையை பாதிக்கிறது. இந்தி எப்படியெல்லாம் பின்வாசல் வழியாக பிறக்கிறது, அதைத்தான் புரட்சி கவி சொன்னார். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமா, நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, சென் தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேசம் இருந்தொரு லாபம் உண்டோ. விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார், அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று சொன்னார் புரட்சி கவி.
எதற்காக இந்தியை நாம் எதிர்க்கிறோம்? எதற்காக நாம் இந்தியை எதிர்க்கிறோம்? இந்திக்கும் நமக்கும் என்ன பங்காளி பகையா? இல்லை. இந்தி வந்தால் நமக்கு என்ன நடக்கும்? நம் பண்பாடு அழியும். தாய்மொழி வழியில் மட்டும்தான் ஒருவன் படித்து மேதையாக முடியுமே தவிர இன்னொரு மொழியில் படிக்க இயலாது. நம்முடைய மூத்த மொழி எப்பேற்பட்ட பழமை வாய்ந்த மொழி, 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மொழியை அழித்துவிட்டு இந்தியை புகுத்தி தமிழ் என்கிற இனமே இல்லாமல் அழித்தொழித்து இங்கே முழுக்க முழுக்க வைதீக சமயங்களை நிறுவி மீண்டும் மீண்டும் வர்ணாசிரம தர்மத்தை நிறுவி சாதியால் பிளவு ஏற்படுத்தி இன்னும் இன்னும் அடிமைப்படுத்துகிற ஒரு சூழ்ச்சியை தான் இந்த இந்தி மதம். மத்திய அரசினுடைய எல்லா செயல்பாடுகளுக்குள்ளும் ஒரு ஓர வஞ்சனை தென்பட்டுக் கொண்டே இருக்கிறது. 2015ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு கடந்த 10 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ள மதுரை எய்ம்ஸ் திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து இந்த பட்ஜெட்டில் ஒரு அறிவிப்பு கூட இல்லை. நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் அந்த ஒத்த செங்கல்ல காட்டினார். அந்த ஒத்த செங்கல் மொத்தமா அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்க ஒழிய மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான நிதியை ஒன்றிய அரசு வழங்கியதா? இல்லை. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம், தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரையிலான உயர்மட்ட சாலை திட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசுக்கான எல்லா தேவைகளையும் வேண்டி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடிதத்தை எழுதி கொண்டிருக்கிறார், வேண்டுகோளை வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்றிய அரசினுடைய மனதில் ஒரு சிறிதளவு கூட இரக்கம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தமிழகத்து மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு கூலி தொழிலாளிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு பெண்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் யார் என்று சொன்னால் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. நிர்மலா சீதாராமன் அறிவித்து 3 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் அதற்கான எந்தவித தகவலும் இல்லை. இப்படி ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் பீகார் பட்ஜெட்டா அல்லது இந்தியாவின் பட்ஜெட்டா என்கிற குழப்புகிற நிலை இன்று நிலவிக் கொண்டிருப்பதால் தான் இந்த ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டை நாம் எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசினுடைய இந்த பட்ஜெட்டை நாம் விளக்கும் பொழுது ஒரே ஒரு கணக்கை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நான் எடுத்து சொல்றேன். ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் வருமானம் எப்படி வருகிறது என்று சொன்னால் 24 காசு கடன் வாங்குவது மூலமாக வருகிறது. நல்லா யோசிச்சுங்க. 24 பைசாவை கடன் வாங்குவது மூலமாக பெறுகிறார்கள், 22 பைசாவை வருமான வரி மூலமாக பெறுகிறார்கள், 18 பைசாவை GST மற்றும் பிற வரிகளின் மூலமாக பெறுகிறார்கள், ஒரு புள்ளி 17 பைசாவை கார்பரேட் வரிகளின் மூலமாக பெறுகிறார்கள், புள்ளி 09 பைசாவை வரியில்லா வருமானம் வருவாய் மூலமாக பெறுகிறார்கள், புள்ளி 5 பைசாவை ஒன்றிய கலால் வரியாக வருகிறது. இப்படி சுங்க வரியாக 4 பைசாவும் 1 பைசா கடனில்லா மூலதன வருவாயாக வருகிறது. இப்படித்தான் ஒரு ரூபாய் வருகிறது. கழக அரசு நமக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை எதிர்த்து அதிமுக அரசு வாயை திறந்ததா? இல்லை. அவர்களுடைய இந்த மௌனம் எதை குறியிடுகிறது என்று சொன்னால், நம் தமிழகத்தினுடைய நலனை நோக்கி அவர்களுடைய எண்ணம் இல்லை. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்கிற நோக்கம் தான் இருக்கிறதே தவிர, ஆனால் நமது தமிழ்நாட்டினுடைய பாதிப்பை குறித்து அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆகவே கழக அரசை நாம் வலுப்படுத்துவோம், கழக அரசை வலுப்படுத்துவோம். ஒன்றிய அரசினுடைய இந்த பட்ஜெட்டை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம் என்று சொல்லி இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த நிதிநிலை அறிக்கையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.